திருகோணமலை நாவலடி மூதூரை பிறப்பிடமாகவும் காந்திநகர் அன்பு வெளிப்புறத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவபாக்கியம் கோணாமலை அவர்கள் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இரவு காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கிருஷ்ணபிள்ளை சின்னமுத்து தம்பதிகளின் மூத்த மகளும், காலம் சென்றவர்களான குமாரவேலு பார்வதி அம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற குமாரவேலு கோணாமலை அவர்களின் அன்பு மனைவியும், இளஞ்செழியன் காலம் சென்ற அன்புச்செழியன் கலைச்செல்வன் ஆகியோரது அன்பு தாயாரும், சாந்தமணி மனோன்மணி காலம் சென்ற மங்கையற்கரசி கணேசன் காலம் சென்ற பரமேஸ்வரி ஆகியோரது அன்பு சகோதரியும், வனஜா கலைச்செல்வன் அவர்களின் அன்பு மாமியாரும், தமிழிசை சுழற்செழியன் ஆகியோரது அன்பு அப்பம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.